அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று ஒரு கமெண்ட் ஒன்று, நல்ல அருமையான கமெண்ட். அதாவது எப்படி தான் அப்படிலாம் யோசிச்சு போட்டாங்கன்னு தெரில. ரெண்டு கமெண்ட்டு, ஒரு கமெண்ட்டை நான் படிக்கிறேன். அதாவது அவர் யாருன்னா வந்து அன்பே சிவம், சிவம்ல சிவம், ஆண்கள் நெற்றியில் குங்குமம் வைக்கக்கூடாது என்று சொன்னீர்கள், நீங்கள் வைத்திருக்கீர்கள், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இது. இந்த ஆன்சர் கண்டுபிடிச்சா இந்தியா சீனா பிரச்சனை தீர்ந்துடும் பாருங்க. நான் அவர்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நான் கோயிலுக்கு போனால் குங்குமம் கொடுத்தா குங்குமம் வச்சுப்பேன். வீட்டில் தனியாக குங்குமம் எடுத்து வைக்க மாட்டேன். எனக்கு வந்து மாதம் மாதம் ரேவதி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி குங்குமம் வந்து ஆண்டாள் கோயிலேருந்து வரும். அந்த குங்குமம் வந்து முதல் வாட்டி மட்டும் எடுத்து வச்சுப்பேன். அது ரொம்ப ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும். அது இன்னும் ஆண்டாள் பக்கத்துலேயே படுத்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அந்த குங்குமம் வச்சாலே. மற்றபடி நான் வந்து கோயிலில் போகிறேன், முருகர் கோயிலுக்கு போகிறேன், அம்பாள் கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு போகிறேன், பெருமாள் கோயிலுக்கு போகிறேன், ஏதோ குங்குமம் கொடுக்குறாங்க தயாராக சேவிச்சதுக்கப்புறம்னா குங்குமம் வச்சுப்பேன். நான் வீட்டில் குங்குமம் வைக்கிற பழக்கம் இல்லை. நான் சின்ன வயசில் குங்குமம் வைக்கிற பழக்கம் இருந்தது. அப்புறம் நாளடைவில் அது தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். இப்போ நேற்று நான் குங்குமம் வச்சுட்டு வீடியோ போட்டேன்னா அப்போ ஏதோ கோயில் போயிட்டு வந்திருக்கேன்னு அர்த்தம். இப்போ நான் போயிட்டு வந்த கோயில், யார் கூட போனேன், எங்கே போனேன், என்ன தின்னேன், எங்கே தூங்கினேன், இதெல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லாதது. ரெண்டாவது வந்து அந்த அன்பே சிவம் அவருக்கு சொல்கிறாங்கன்னா, நான் வந்து தமிழக முதல்வர், தானை தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் இல்லை குங்குமம் வச்சேன்னா அழிச்சு விட்றதுக்கு. அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலின் இல்லை விபூதி வச்சேன்னா அழிச்சு விட்றதுக்கு. நான் நல்ல ஹிந்து, என் மதம் சிறந்தது, நான் வழிபடுறேன். பிற மதமும் சிறந்தது, வழிபடுறேன். நான் அவ்வளோதான். நான் எந்த மதத்தையும் தவறாக சொன்ன இன்னி வரைக்கும் சொன்னதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா படித்தது கிறிஸ்டின் ஸ்கூலில், எனக்கு கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ உண்டு, எனக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் அவ்வளோ பேர் உண்டு. நான் எந்த மதத்தையும் குறையாக சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க மதம் சிறந்த எல்லாருமே வந்து அவங்கவுங்க மதத்துக்குள்ளே நின்றுப்போம். இப்போ வந்து டெல்லியில் பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்குன்னா இஸ்லாமிய தீவிரவாதிகள்னால் இஸ்லாமிய தீவிரவாதிகள் தான், ஹிந்து பாம்பு வச்சுன்னா இந்து தீவிரவாதிகள் தான். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நான் இப்படி தான் பேசுவேன். ஸோ நான் வந்து தமிழக முதல்வரையோ அவங்க அப்பா மாதிரியோ அவங்க பேர மாதிரியோ இதை அழிச்சு விட்டுட்டு உட்காரதுக்கு நான் மானம் கெட்ட ஒரு ஹிந்து இல்லை. நான் மானமுள்ள ஹிந்து. நான் வைக்கிறது என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம். ரெண்டாவது, வைக்கக்கூடாதுன்னா ரெகுலராக வைக்கிறது வந்து நல்ல பழக்கம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அது நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இது ஒரு விஷயம் அல்ல.
அவர் கேட்டுட்டார், இவரை போகிற ஆட்களுக்கு நான் பதில் சொல்லணும். என்னன்னா வந்து இந்த என்னுடைய ஆரியூர் தளபதி தற்குறி வெற்றி கழகத்துடைய தமிழர் வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து மீட்டிங்லாம் கரூரில் வந்தார் இல்லையா, அதுக்கெல்லாம் நீங்கள் போகணும்ல. அந்த 41 பேரில் 42வது பேர் ஆளாக வந்திருக்கணும், நம்ம பேர் வந்திருக்க வேணாமா, 25 லட்ச ரூபா வீட்டுக்கு வந்திருக்கணும். அதை விட்டுட்டீங்களா, நல்லா வாய்ப்பை விட்டுட்டீங்களா. நெக்ஸ்ட் டைம் நம்ம தவெக தலைவர் போகும்போது அந்த கூட்ட நெரிசலில் நீங்கள் நிற்கணும்னு நான் அதை ஆசைப்பட்றேன். ஏன்னா உங்களை போன்ற ஆட்களை இந்த பூமி சுமப்பதே வீண். இது உச்சக்கட்ட ஒரு அராஜகம். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பேசுவோம் நம்ம. ரெண்டாவது இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, அதே குங்குமத்துக்கு வந்து அந்த குங்குமத்தை வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட பேர் வந்து KJ Jagadish அப்படின்ட்டு. அவர் குங்குமம் சிவப்பு ஆண்கள் நெற்றியில் வைப்பது நீங்கள் எப்படி பார்க்கல, கோயிலில் போய் கொடுத்தாங்கன்னா அது உங்களோட கருத்து என்னன்னு கேட்குறாரு. அது ஓகே, அக்செப்டபுள். நான் சொல்லிட்டு அதை வந்து தாராளமாக வச்சுக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஸோ இது போல் வெட்டித்தனமான ஒரு விளங்காத ஒரு உருப்படாத கேள்விகளை கேட்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் மீட்டிங்கே போகலனா கூட உங்கள் அட்ரஸ் கொடுங்க, நான் கொண்டு போய் அந்த விஜய் கூட்டத்தில் கொண்டு போய் விட்டுறேன். நான் உங்களை நீங்களாம் வந்து கூட்டத்தில் நீங்கள் உயிர் போகக்கூடாது, கூட்டத்தில் நெசுங்கி 50 பேரில் 500 பேர் மீச்சாதான் உங்களை அறிவு வரும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருங்க சார். அப்புறம் நேற்று கூட ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு நேற்றோ முந்தானத்தோ பார்த்தேன் நான். முந்தானத்தை போட்டிருக்காங்க நேற்று. அர்த்தம் இல்லாமல் ஒரு அக்யூஸ் பண்ணி நீ லேட்டாக வந்தீங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்காடுக்குன்னு சொல்லி அதெல்லாம் நான் பிளாக் பண்ணிட்டேன். நார்மலாக பண்ண மாட்டேன். ஏன்னா உண்மை தெரியாமல் ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னா பிளாக் பண்ணுறதை தவிர எனக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா அதுக்கு நான் பதில் சொல்லி என் டெம்பரேச்சர் எகிற வச்சு ப்ளட்டை பாயில் பண்ண வச்சு அது அந்த சொக்கலிங்கெல்லாம் இறந்து வருஷக்கணக்காக ஆச்சு. எல்லாமே ஆக்ஷன் தான். இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலைல கூட ஒரு பஞ்சாயத்து, ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு, அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியுடைய ஃபவுண்டர் கோ ஃபவுண்டர் நேரடியாக ட்ரெயின் ஆன பொண்ணு. எனக்கு வந்து நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் வேணும்ன்ட்டு 8,000 10,000 வாங்கி இந்த பொண்ணுக்கு ஒரு 40,000 50,000 சம்பளம்னோடனே அது பத்தாதுன்னு இன்னொரு 50,000 எதிர்பார்த்த பொண்ணு கணக்கில் கிட்டத்தட்ட 3.5-4 லட்ச ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. இது எங்கன்னு கேட்டால் அவர், இது எங்கன்னு கேட்டால் அவருக்கு தான் தெரியும், இது எங்கன்னு கேட்டால் அந்த சாருக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் கெட்டதுன்னு வரும்போது ஒருத்தனை நோக்கி கை காமிக்க வேண்டியது, நல்லதுன்னா தனக்கு வேணும்னு சொல்கிறது. இப்படிப்பட்ட ஆட்களை நான் வந்து வச்சுருக்கேன். அப்போ அவங்க அது அவங்க இன்னொரு பெண்மணி, என் கதை இதுதான், நான் பார்த்துக்கேன், நீ உன் கதைலாம் நீ பார்த்துக்கோ, பொதுவான விஷயத்தை தலையிட மாட்டேன், என் சைடில் கரெக்டாக இருக்குது, இது பெரிய தப்பு. இவங்களை போன்ற ஆட்களும் வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன், இவங்களை போன்ற ஆட்களுடையும். ஸோ அப்போது என்னென்னா நெட் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட் போடுறது, இது போல் வந்து எதையுமே வந்து ரெஸ்பான்சிபிள் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே போகாமல் சுயநலத்தோடு இருக்கவங்க, இதெல்லாம் வந்து நான் கடந்து தான் போயிட்டுருக்கேன். பட் எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, எப்படி வந்து நான் இந்த மாதிரி நம்பர் பிளாக் பண்ணணும், இது போல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காத புறம் பேசக்கூடிய, பொய் பேசக்கூடிய, திருடக்கூடிய ஆட்கள் நான் வந்து பிளாக் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு நடக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி மாட்டோம் நாளைக்கு மாட்ட போகிறாங்க, அவ்வளோதான். தேரன்ஸ் மேட்ரு. ஸோ கணக்கு வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் என் கூட இருக்கவங்க எல்லாமே நம்பிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன். இருந்தாலும் அந்த நம்பிக்கை வந்து நிறைய பேர் காப்பாற்றலை. அதனால் நான் என்ன முடிவுக்கு வந்துட்டேன்னா, முடிவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கணக்கு வழக்கல் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சாச்சு. நீங்கள் பார்த்துங்க, ஆடிட்டர் வச்சு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு. ஸோ நான் உங்களுக்கும் சொல்கிறேன், பணம்னு வரும்போது நம்பிக்கையின் பேரில் யார்ட்டையும் கொடுக்காதீங்க. நம்பிக்கை என்றைக்குமே வேலை பார்க்கறதுல இன்றைய உலகத்தில் கவனம் இருக்கட்டும். இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருந்தான் வாட்ஸ்அப்பில், ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கமெண்ட்டு. சார், நான்வெஜ் சாப்பிட்றவங்களை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மிருகங்கள் மிருகங்களை சாப்பிடுகின்றது. மிருகங்களுடைய பஞ்சாயத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது, நம்ம மனிதர்கள். ஸோ நான் எப்படி மிருக பழக்க வழக்கங்களை போய் தவறு சரி என்று ஒரு கருத்து கூற முடியும்? அது அடுத்த கட்சி பிரச்சனை, அவங்களோட உட்கட்சி பிரச்சனை மாதிரி இது அவங்க மிருகங்களுடைய வாழ்க்கை முறை, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அண்டு என்னுடைய வேதனையான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு பிக்கெஸ்ட் ஃபெயிலியர் வாஸ்துல, பிக்கெஸ்ட்னா to the core biggest failure. நான் மற்றவங்கள மாதிரி எனக்கு வந்து இந்த நான் வல்லவன், நல்லவன், உயிரானவன், அன்பானவன், பண்பானவன், எளிமையானவன், இதெல்லாம் இந்த பில்டப்லாம் நமக்கு வேணாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்ம லைஃப்பில். ஒரு முறை நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் பார்த்த ஜோதிடர்லேயே ஒரு வித்தியாசமான ஜோதிடர் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோடனே அது வித்தின் 8 ஹவர்ஸ் 53,000 பேர் பார்க்குறான். இந்த வீடியோ பார்க்கல 5000 பேரில் 1000 பேர் என் கிளையண்ட் இருப்பாங்க. அந்த 1000 கிளையண்ட்டும் வந்து என்னை தொடர்பு பண்ண, என் கூட இருக்கவன், பக்கத்தில் படுத்திருக்கேன், தூங்குருவேன், காலு கீழே உட்காந்துருக்கேன், தலைக்கு மேலே உட்காந்துருக்கேன், தோலில் உட்காந்துருக்கேன், கார் ஓட்டுருவேன், கார் ஓட்டும் போது பேனட்டில் உட்காந்துருக்கேன், டிக்கியில் உட்காந்துருக்கேன், அந்த சீட்டுக்கு நடுவில் ஒளிஞ்சிருக்கிறவன், எல்லா பயல்களும் போய் அந்த ஜோசியரை பார்க்குறாங்க. ஜோசியர் என்ன சொன்னார், இது நடக்கும், இது நடந்தது, இது நடக்கும், இது இந்த கோயில் போ, அந்த கோயில் போ, நீ கொங்கு மண்டலமாக இந்த செஞ்சேரி மலை போ, இது சென்னையா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு ஏதோ ஒரு சொல்லிடுறாரு. அதோட முடிஞ்சுது.
எனக்கு என்ன அதில் வருத்தம்னா, அதாவது மனிதனுடைய தேடுதல் வந்து எப்படி இருக்கணும்னா, அவன் வாழ்க்கையை குறித்த தேடுதலாக இருக்கணும். வாழ்வின் அடுத்த கட்டம் என்ன அப்படின்ற ஒரு தேடுதல் இருக்கணும். அந்த தேடுதலை போய் ஜோசிக்காரன்ட்டையும் வாஸ்துக்காரன்ட்டையும் அவங்க தேடினாங்கன்னா பிக்கஸ்ட் ஃபெயிலியர் அவங்க எல்லாருமே. நான் அந்த ஜோதிடரை பார்க்க போனப்போ நான் ஆக்சிடென்டலாக போனேன். நான் அவருக்காக பிளான் பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி அப்படிலாம் போகல. பட் அவர் நாலேஜபிள், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் நான் என்ன கம்பேர் பண்ணும்போது நான் சில விஷயங்கள் சிலருக்கு சொல்லியிருக்கேன். அந்த சிலரும் இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ கூட அவங்க அது போய் இன்னொருத்தங்கிட்ட வந்து கேட்குறாங்க, கிராஸ் செக் பண்ணுறாங்க. டாக்டர்கிட்ட போய் செகண்ட் ஒப்பீனியன் வாங்குற மாதிரி செகண்ட் ஒப்பீனியன். அப்புறம் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சொக்கலிங்கம் என்ன, you are great man, நீங்கள் சொல்கிறத அப்படியே சொல்லிட்டா சொக்கலிங்கம், வா வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல். ஒரு பையன் வந்து இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகலை, எல்லா பையனும் ஃபெயில் தான். நெருக்கமானவன் ஃபஸ்ட் சர்க்கிள், செகண்ட் சர்க்கிள், மூணாவது சர்க்கிள், 300வது சர்க்கிள், 35 லட்சத்தாவது சர்க்கிள், எல்லா பையனும் ஃபெயில். It means என்னென்னா, அவங்க ஃபெயிலியர் இல்லை, நான் ஃபெயிலியரு. ஏன்னா நம்ம அந்த நம்பகத்தன்மையை நான் வந்து வளர்த்து கொள்ளவில்லை. நம்பகத்தன்மை வந்து என்கிட்ட இல்லை அவங்களுக்கு இந்த சப்ஜெக்டில் அப்படின்றதான் நான் எடுத்துக்கிட்டேன். எனிவே எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நான் இனிமேல் பார்ப்பதில்லை. இதுக்கு முன்னாடி தெரியாமல் ஆக்சிடென்டலாக பார்த்துட்டேன். இனிமேல் வந்து நான் என் வழி தனி வழி அப்படின்னு தான் நான் போகக்கூடிய ஆள். இந்த பாயிண்ட் என்னென்னா, எது எப்படி இருந்தாலும் சொக்கலிங்கம் அவரோட இண்டிவிஜுவல் அப்படின்றது ஒரு விஷயம், சொக்கலிங்கம் பொதுவாக அப்படின்றது ஒரு விஷயம். பொதுவாகன்னு பார்க்கும்போது சொக்கலிங்கத்துக்கான ஒரு கருத்துக்களை கேட்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல ஃபெயில் ஆகும்போது அது சொக்கலிங்கத்தோட பிக்கஸ்ட் ஃபெயிலியராக நான் பார்க்குறேன். மேபி கடவுள் என்னை கூடிய விரைவில் பாஸ் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம், அவர் பாஸ் பண்ண போகிறாரா பாஸ் பண்ண வைக்க போகிறாரான்னு தெரியல. ஓகே, அது அந்த நேற்று வந்து சத்தியமங்கலம் போயிருந்தேன். அந்த ஆத்தோரம் இந்த பவானீஸ்வரர் கோயில் அன்னதானம், நல்ல கூட்டம், செம கூட்டம். தேய்பிறை அஷ்டமி, அந்த காலபைரவர் பூஜையெல்லாம் பார்த்துட்டு பெண்கள்லாம் நல்லா சிஸ்டமேட்டிக்காக இருந்தாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் மிக்சட் க்ரௌடு, படித்த படிக்காத கிராமத்து க்ரௌடு, அவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்றது ஒரு பெரிய ஆச்சரியம். கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 பேர் நான் பார்த்துருப்பேன் நேற்று. எல்லாரு கூடயும் ஃபோட்டோ எடுத்தேன். It was a wonderful day. என்ன உணவு வந்து என்னுடைய இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 35 மார்க் நான் கொடுப்பேன் அந்த உணவுக்கு. உருளைக்கிழங்கு வந்து சின்னதாக கட் பண்ணி போடணும், அது வந்து ஒட்டணும். அந்த உருளைக்கிழங்கு தொக்கு என்பது ஒட்டணும். எல்லாம் தனித்தனியாக இருக்குது. சாதம் கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம், சாம்பார் ஒன்று திக்காக இருந்துக்கணும்.
ரசம் கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம். ஸோ இது போல் விஷயங்கள். பட் ஆனால் அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா 4 பெண்கள் எந்தவித பின்புலமும் இல்லாமல் அவங்க எடுத்து பண்ணுறாங்க. ஸோ சின்ன சின்ன குறைகள் இருக்கும். அவங்ககிட்ட நம்ம தட்டி வேலை வாங்கி அந்த வட்டாரத்தில் ஏற்கனவே வந்து சிவன்மலை அவங்க தான் பண்ணுறாங்க, சாரி திண்டல் அவங்க தான் பண்ணுறாங்க. அதே போல் இப்போ இது அவங்க பண்ணுறாங்க. அடுத்து சென்னிமலை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க நேற்று. ஸோ மேபி சென்னிமலை வந்து ஆஸ் சூன் as possible ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னதானம் போட ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு அந்த டீம் சொல்லிட்டாங்க. ஸோ இது போன்ற இடங்களுக்கு, சின்ன சின்ன கோயில்களுக்கு எல்லாமே இது போன்ற பெண்களை ஊக்கப்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் ஒரு மலர்ச்சி கிடைக்கும், ஒரு பெட்டர்மெண்ட் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோர்ன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதை தான் நான் விரும்புகிறேன். எல்லாமே வந்து பெரிய கான்ட்ராக்டர்ஸு, பெரிய ஃபுட் கேட்டரர்ஸ்ட்டை கொடுத்து அவங்க பணக்காரனாக இருக்கிற இடத்துல மேலும் பணக்காரனாக்கல எந்த அர்த்தமும் இல்லை. சில இடங்களில் அவங்ககிட்ட தான் கொடுக்கணும். அந்த லெவல் ஆஃப் கூட்டம், அந்த என்ன சொல்கிறது, அளவு சாப்பாடு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணால் அவங்கள தவிர யாரும் மேனேஜ் பண்ண முடியாது. ஒரு 500, 600, 700, 800 பேர்னா இந்த மாதிரி 4-5 பெண்கள் வேலை பண்ண முடியும். ஸோ இன்ஃபேக்ட் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவங்களாம் சந்தித்தது. அவங்க மேபி ஃப்யூச்சர் நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் சாம்பார்லாம் திக்காக இருக்கணுன்ட்டு. ஃபீட்பேக் வந்து நான் எதுவும் நெகட்டிவாக சொல்லலை, ஏன்னா அவங்க எல்லாருமே தானாக முன் வந்து எடுத்து பண்ணுறாங்க. So happy. நிறைய பேர் நான் சந்தித்தேன். நான் வந்து ஜெயா அப்படின்றாங்க. அப்போ வந்து நான் பட்டு புடவை, பட்டு புடவைனா தேவாங்க செட்டியார் அப்படின்னு, உடனே நாங்களும் தேவாங்க செட்டியார் தான் அப்படின்றாங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் அங்கே மீட் பண்ண எல்லாருமே. மண் சாப்பிட்ட, அதாவது பரிகாரத்துக்கு மண்ணை சாப்பிட்ட என்னுடைய அன்பு கீர்த்தனாலாம் பார்த்தேன் நான். அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய இன்லாஸு, நிறைய பேர் வித்தியாசமான வித்தியாசமான ஆட்கள். So it was a wonderful day. So சத்தியமங்கலத்துக்கு ஒரு பெரிய நன்றி. எனக்கு சத்தியமங்கலம் கொஞ்சம் ஒரு அலர்ஜிக்கான ஊர். ஏன்னா பெண் சிசு கொலை வந்து அந்த ஊரில் தான் அதிகமாக இருந்தது. அந்த அப்டேட் டு தாளவாடி வரைக்கும் அது ஒரு மாதிரி ஒரு எப்போவுமே ஒரு அழுது வடிஞ்ச அப்படியே இருக்கும் அந்த ஊர். எனக்கு ஒரு 20 வருஷம் பழக்கம் அந்த ஊரோட, கோபி அந்த நம்ம சத்தியமங்கலத்தோட. ஸோ எனிவே நல்லபடியாக முடிஞ்சது. நல்ல மக்கள், ஆத்மார்த்தமான மக்கள். அவங்க எவனோ பண்ணதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, மூதாதையர்கள் பண்ணதுக்கு. அதை முடிச்சுட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒரு விநாயகர் கோயில் கம் ஒரு முருகர் கோயில், நம்ம வெட்டினரி காலேஜுக்கு ஆப்போசிட்டில். அது வந்து நம்ம டாக்டர் ஜாயின்ட் டைரக்டராக இருக்காங்க அவங்க டீம், பகவதி சார். அப்புறம் எங்கள் டீமை சேர்ந்த கவுந்தபாடி என்கேபிபி ராஜா அவங்களோட சகல டாக்டர் தங்கவேல் சார், அவரும் ஜாயின்ட் டைரக்டராக இருக்கார் கோபி அந்த சர்க்கிள்லேயே வெட்டினரி இதில். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண கோவில். நான் சொன்னேன் ஆக்சுவலாக 5 மணிக்கு வரேன்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்தால் சீக்கிரமாக போனோம், இதை முடிச்சுட்டு வந்தோம்னா ஃப்ரீயாக இருக்கலாம்னு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 45 minutes 1 hour அங்கே எல்லா ஃப்ரெண்ட்ஸோடு ஸ்பெண்ட் பண்ணோம். ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெம்பிள்.
அது அங்கே சில மிராக்கள் நடந்தது. நான் ஒன்று தான் சொன்னேன், மிச்சம் 3 நான் 4 விஷயம் நடந்தது, மிச்சம் 3 நான் அவங்கள்ட்ட சொல்லலை. உண்மையிலே ஒரு வித்தியாசமான கோவில். அதை பற்றி AMR அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. அதுக்கப்புறம் சன் டிவி அது 2 வாட்டி பிள்ளையார் சதுர்த்தி அப்போ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து ஒரு விசேஷமான கோவில், அது எந்த டவுட்டுமே கிடையாது. சுவாமிநாதன் அப்படின்னு ஒரு குருக்கள், அவர் திருப்பதி எல்லாம் படிச்சுட்டு அப்புறம் அவங்க தம்பிகள்லாம் மதுராந்தகம் பாடசாலையில் படிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல அழகான மந்திரம் அவங்க வாயிலிருந்து ஒரு தவறில்லாத ஒரு சமஸ்கிருதம் வந்து கேட்குறதே ஒரு அழகு. சிலர் மறந்து போயிடும், சிலர் கடிச்சு பேசுவாங்க. நல்லா சூப்பராக அந்த உச்சரிப்பு இருந்தது. நல்ல திருப்தியான கோவில். அதுக்கப்புறம் தேங்காய் பால் அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குற்றாலம் போகிறதுக்காக ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ அந்த வேட்டு குற்றாலம். இப்போ இதில் என்ன, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை அந்த வட்டாரத்து மக்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அங்கே உள்ள பெருமாள் இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்கார், முருகர் வள்ளி தெய்வானை இருக்கார், தாயார் இருக்காங்க, புவனேஸ்வரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இந்த ராகு இந்த தசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராகு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு நட்சத்திரங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ராகு சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு போனால் ஒரு பெரிய சேஞ்ச் வரும். இதை பற்றி நான் பேசினேன், அப்படியே ஸ்டன் ஆகிட்டாங்க. ஒருத்தர் வந்து தாமோதரன் வந்து கடைசியாக வந்தார். ஒன்று மட்டும் பெண்டிங் இருந்தது. அப்புறம் நான் அவர்கிட்ட இதை கேட்டேன், இதுவா அப்படின்னா, சார் அதுதான் நான் ஒன்று எல்லாம் ஸ்டன் ஆகிட்டாங்க. ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெம்பிள், ரொம்ப நல்ல டெம்பிள். ஸோ நான் இந்த சப்ஜெக்ட்லாம் பேசக்கூடாதுன்னு, இந்த நட்சத்திரம் அந்த வாஸ்துலாம் நமக்கு சம்மந்தம் இல்லாத சப்ஜெக்ட்டு இருந்தாலும் அந்த வட்டாரத்து மக்கள் கோபி, சத்தி, அந்த தாளவாடி, அந்த பெல்ட்டு, பண்ணாரி பெல்ட்டு. ஸோ கோபி பக்கம் வரீங்கன்னா, அந்தியூர் பக்கம்லாம் இருக்கவங்க அந்த பக்கம் வரீங்கன்னா இந்த கோயிலுக்கு போங்க. ஜஸ்ட் ஆப்போசிட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ஒரு ரோடு இருக்குது, ஒரு 10வது பில்டிங் அந்த கோவில். ஸோ இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு மெமரபிள் டே, ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம், ரொம்பலாம் பேசலை. ஒரே ஒரு விஷயம் உங்கள் லைஃபே மாற்றிடும், கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். பீட் த சன்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி நீ எழுஞ்சிரு, உன்னோட உதயத்துக்கு அப்புறம் தான் சூரிய உதயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உன்னோட கண் விழிப்புக்கு அப்புறம் தான் சூரியன் உதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பீட் த சன்ரைஸ்னால் சன்னை, சூரியனை வந்து நம்ம வந்து தோக்கடிக்கிறோம். டெக்னிக்கலாக யாரெல்லாம் வந்து சூரியனை தோக்கடிக்கிறானோ அவன்லாம் வெற்றியாளனாக இருக்கான், அவன்லாம் ஆரோக்கியமாக இருக்கான், அவன்லாம் ஒரு அற்புதமான லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. அவங்க வந்து சென்சிபிளான ஒரு மக்கள். அவங்க அந்த சூரிய உதயத்தை பீட் பண்ணாமல் சூரிய உதயத்துக்கு அப்புறம் லேட்டாக எழுந்திருப்பான் தெரியுமா, அவன்லாம் வந்து விளங்காதவங்க லிஸ்ட்டு போட்டு அந்த விஜய் அடுத்த கான்ஃபரன்ஸ் போகும்போது அங்கே அமுச்சு விட்றணும். அவங்களாம் எப்படி 25 லட்ச ரூபா கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க, கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு விஜய் வேறு கொடுப்பாரு. 25-30 லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு நல்லது. ஏன்னா அவன் இருந்தால் கூட 25 லட்ச ரூபா நஷ்டம் அவன் குடும்பத்துக்கு. அதுக்கு பதில் அங்கே போய் மாநாடுக்கு போனான்னா, ஏதாவது வந்து இந்த கூட்டத்துக்கு போனான்னா நம்ம அந்த வீட்டுக்காவது பணம் ஆகும். அதுக்கு தான் அவங்களாம் லாய்க்கு. நீங்கள் மட்டும் வாழ்க்கையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துச்சு பாருங்கள், அந்த டே ஃபுல்லாக டயர்ட்னஸே வராது. ஒரு பெரிய ரெஃப்ரெஷ் ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்து தூங்குனா நல்லா தூங்குவேன். ஆனால் இன்னமும் இப்போலாம் ஆஃப் நைட்டு 3:30 4 மணிக்கே முழிப்பு வந்துடுது. ஒரு 1 மணிக்கு தூங்கினா கூட ஐயோ 5 மணி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளை அறியாமலே ஒரு 2:15 2:30 மணிக்கே விழிப்பு வருது. அதாவது உடம்பு ஃபுல்லாக கத கத கதன்னு இருக்குது. எப்படியாவது ஜெயிக்கணும், ஏதாவது பண்ணணும், வெற்றி கொடி நட்டணும், வெற்றி கொடி கூட்டிகிட்டு தூக்கிட்டு ஓடணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கிறதுனால அந்த தூக்கமே கூட அந்த பாடிக்கு தெரிய மாட்டுது. போதும் அப்படின்ற ஒரு ஃபீல் தான். நான் தூங்கினா நல்லா தூங்குவேன். முந்திலாம் காரில் தூங்க மாட்டேன், இப்போலாம் ஆஃப் நைட் நல்லா காரில் தூங்குறேன். அப்படின்னா டயர்ட்னஸ் இருக்குது பாடிக்கு. இருந்தாலும் நான் வந்து 1 மணி 2 மணிக்கு அந்த டயர்ட்னஸோடு தூங்கினா கூட ஒரு 5:30 5:45க்கு ஷோர் ஷாட் நான் எழுந்திரிச்சிடுறேன். அட் எனி காஸ்ட். ரொம்ப டயர்டாக இருந்தது, முடியவே இல்லை அப்படின்னா கூட 5:45 மேலே இப்போ தூக்கம் இல்லை. ஸோ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பார்க்கணும், பெரிய லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணணும், நாம் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு சன்ரைஸராக இருக்கணும், நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், ஒரு மாடலாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்திருக்க பழகுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கவங்க ஒரு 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 ஊரில் 1000 பேர் இருக்காங்கன்னா விவசாயிகளை விட்டுருங்க. சில நெகட்டிவாக சொல்லுவேன், நான் ஆல்ரெடி அதான் பண்ணிட்டுருக்கேன், நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்கன்னா நீங்களாம் விஜய் மாநாட்டுக்கு போயிடுங்க. நான் சொல்கிறது இன் ஜென்ரல் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நான் அது போல் எழுந்தும் கஷ்டப்படுறேன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எங்கேயோ நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தில் எங்கேயோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். 100% சொல்கிறேன், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்தா 100% நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒரு 1000 பேர் இருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஹவுஸ் மேக்கர்ஸ் நீங்களாக அந்த ஊரில் வந்து 500 ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 30லேருந்து 40 பேர் எழுந்திருப்பாங்க நார்மலான ஒரு டவுன் லைஃப்பில். மிச்சம் 400 பேர் வந்து எல்லாம் சூரியன் வாய்க்குள்ளே போய் கண் வழியாக அப்புறம் வந்து காதுக்குள்ளே போய் அப்படி தான் வயிற்றுல ஒரு மிக்சர் போட்டு அரைச்ச மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எல்லாம் 12 மணிக்கு நல்லா உச்சி வெயில் அடிக்கும்போது தான் எழுந்திருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. எப்போதுமே நீங்கள் வெற்றியாளர்னா வெற்றியாளர்கள் ஒரு ஊரில் கம்மியாக தான் இருப்பாங்க.
அப்போ அந்த ஒரு ஆள், அப்போ அதான் மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு நம்ம அண்ணாந்து பிரிச்சுக்கலாம். நீங்கள் மைனாரிட்டியில் இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சன். அந்த ஊரில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா you will become என்ன சொல்கிறது, நல்லிஃபைடு. நீங்கள் ஜீரோ டவுன் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் பிரம்மாண்டமான வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஊரில் யாரும் செய்யாத வேலையை பண்ணுங்கள். இது இப்போ இந்த மெசேஜ் எவ்வளோ பேர் கேட்பாங்க? 1000 பேர், 5000 பேர், 10,000 பேர். இதில் எவ்வளோ பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க? அவ்வளோதான். நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா, செயல்படுத்திங்கன்னா நீங்கள் தான் ஆக சிறந்த மனிதர். நீங்கள் அனைவரும் ஆக சிறந்த மனிதராக மாறி சூரிய உதயத்தை நாம் தோற்கடித்து அதற்கு முன்னாடி எழுஞ்சு அதனால் சூப்பரான ஃபீலோட எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் சிறந்த வாழ்க்கையை முன்னெடுத்து வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கும் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.